அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா திருக்கார்த்திகை தீப திருவிழா நடக்கப்பெற போகிறது. இந்த திருக்கார்த்திகை தீப திருவிழாவின் போது பார்த்தோம் அப்படின்னா திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்படும். அங்கே தீபம் ஏற்றதுக்கு பிறகு தான் அனைவரினுடைய இல்லத்துலேயுமே மாலை நேரத்தில் தீபத்தை ஏற்றுவாங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி சரியாக 6 மணிக்கு மகா தீபம் ஏற்றக்கூடிய அந்த நேரத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. அதாவது கிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் கணிக்கப்படுகிறது. அது வார பலன்களாகட்டும், இல்லை மாத பலன்கள், இன்றைய பலன்கள், ஆண்டு பலன்கள் அப்படிங்கிறது கணிக்கப்படுகிறது. கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்களுடைய நிலைகளில் சில மாற்றங்களை கொண்டு வரும். அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தலாம், துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தலாம், இல்லை வேறு ஏதேனும் ஒரு கலவையான பலன்களை கொடுக்க பெறலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி திருக்கார்த்திகை தீப திருவிழாவின் போது சரியாக 6 மணி அளவில், அதாவது திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றக்கூடிய அந்த நேரத்தில் நவக்கிரகங்களினுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த நேரத்தில் கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை இல்லை ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தலாம். சிலருக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிகளில் ஒன்றான துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக நிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது, அவர்களுக்கு சுபிக்ஷத்தை ஏற்படுத்துமா, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பணியிடம், ஆரோக்கியம், கல்வி, பொருளாதாரம், நிதி நிலைமை, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்களும் அவங்களுக்கு திருமணம் ஆகுமா, திருமண வரன் கைகூடுமா, அரசு வேலை கிடைக்கப்பெறுமா, மாணவர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டில் கல்வி பயில வாய்ப்பு கிடைக்குமா, இல்லை வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கப்பெறுமா, ஏதேனும் சுபகாரியங்கள் நடைபெறுமா, இல்லை மோசமான விளைவுகளை நாம் எதிர்கொள்ள போகிறோமா, அந்த மோசமான விளைவுகளை இருந்து நாம் தவிர்க்க நாம் என்ன செய்யலாம், என்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு பாதகத்தை ஏற்படுத்தும், இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்களை பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரும்பாலும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. கிரகங்களினுடைய அமைப்பு பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில தான் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் கூடுதல் சிறப்புடன், உற்சாகத்துடன், மகிழ்ச்சியுடன் இந்த காலகட்டத்தில் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. சுறுசுறுப்புடன் அனைத்து விஷயங்கள்லையுமே செயலாற்ற ஆரம்பிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒற்றுமை, அந்யோன்யம், அரவணைப்பு, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செயல்படுவது, ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி இருக்கக்கூடிய முடிவுகள் நன்மை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுவது, ஒருவருக்கொருவர் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு அன்பாகவும் குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல சிறப்பாகவும் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை அப்படிங்கிறதே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில, திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். மகிழ்ச்சிகரமான நிலைகளை அது உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பணியிடச் சூழல் அப்படின்னு வரும் பொழுது பணியிடச் சூழலும் உங்களுக்கு வந்து சாதகமாகவே இருக்க பெறுகிறதுங்க. பணியிடச் சூழலில் வந்து அனைவருமே உங்களுக்கு ஏற்றவாறு நடந்து கொள்வாங்க. உங்களுக்கு வந்து ஏதேனும் பிரச்சனைகள் வருது பணியிடத்தில், கால தாமதமாகுது, இல்லை வேலை பளு அதிகமாக இருக்குது, இல்லை திடீர்னு பயணங்களை மேற்கொள்கிறீங்க அப்படின்ற நேரத்தில் வந்து உங்களுக்கு நிறைய பலன்கள் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்து சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் வந்து உங்களுக்கு வந்து பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு 20 நாட்கள், 20ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இந்த டிசம்பர் மாதத்தினுடைய முதல் பகுதி உங்களுக்கு வந்து ரொம்ப நன்றாக இருக்கும். ஆனால் கடைசி பகுதி அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, கடைசி 2 வாரங்கள் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெறுதுங்க. அதாவது எந்த அளவுக்கு இந்த காலத்தில் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க பெறுகிறதோ, அதே மாதிரி இந்த காலத்தினுடைய இறுதி வாரம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிரமங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அந்த நேரத்தில் வந்து ஒரு கலவையான நிலைகள் உருவாகலாம். அந்த நேரத்தில் எதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருந்ததோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் லைட்டாக பாதகமாக மாற வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் டென்ஷன் வரும், கோபம் வரும், எல்லாருக்கிட்டையும் சிடு சிடுன்னு இருப்பீங்க, கோபத்தை வெளிப்படுத்துவீங்க.
உங்களுடைய பணியிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, கோபம், டென்ஷன் இது எல்லாத்தையும் வீட்டில் வந்து காட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அரங்கேற வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராக இருக்க பாருங்க. என்னதான் கோபம், டென்ஷன் இருந்தாலும் அதை வீட்டில் காட்டுறதை தவிர்த்து கொள்ளுங்க. அது வந்து குடும்பத்தினுடைய மகிழ்ச்சியை குலைத்து விடும். அதனால் வந்து தவிர்த்து கொள்ளுங்க. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வெளியில் இருக்கக்கூடிய டென்ஷன், கோபத்தை குடும்பத்தில் காட்டுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படுறதில்ல, சற்று காலதாமதம் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளை எடுப்பதாக இருந்தாலும் தக்க ஆலோசனை பெற்ற பிறகு எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு எதையும் செய்ய வேண்டாம். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கையுடன் நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா அனைத்து பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வருங்க. அதே மாதிரி வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். அதனால கொஞ்சம் வந்து கவனமாக உங்களுடைய வேலைகளை நீங்கள் பணியாற்ற வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வந்து பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீரவும் ஆரம்பிச்சிடும். அதனால் பெரிய அளவில் நீங்கள் கவலைக்குள்ள அவசியம் கிடையாது. கொஞ்சம் நிதானமாக எல்லா விஷயத்துலையும் பொறுமையை கையாண்டுனீங்க அப்படின்னாலே போதுமானது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக நடக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத பண வரவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறிய உடல் உபாதையாக இருந்தாலும் உரிய சிகிச்சையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல மற்றவர்களின் தலையீட்டை தவிர்த்து கொள்ளுங்க. பிறரிடம் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிப்பது அவசியமாகிறது. வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்குங்க. உடன் பணி புரிபவர்களுடன் எந்தவித வேலையும் ஒப்படைக்காம கவனமாக செய்வதன் மூலமா பிரச்சனைகள் ஏற்படாம பார்த்து கொள்ள முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பதற்கு கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகலாம். அதே மாதிரி கொஞ்சம் சற்று குழப்பம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் காரணமாக மனதில் வந்து தேவையற்ற சஞ்சலங்கள் தோன்றவும் வாய்ப்புகள் இருக்கு. உடன் பிறந்தவர்களால பிரச்சனைகளும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால அவர்களிடம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். தேவையற்ற செலவுகளால சேமிப்புகள் கரைய ஆரம்பிக்கலாம். பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியங்க.
அதே மாதிரி வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். வேலையில திறம்பட செய்வதன் மூலமா உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டை பெற்று அதனால சலுகைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் லாபம் கிடைக்க சற்று கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பழைய வாகனங்களை மாற்றிவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு உண்டாகும். மனக்குழப்பம் அதிகரிக்கும். அதனால் முடிவுகள் எடுக்கிறத தள்ளி போடுவதும் அப்படி இல்லைன்னா பிறரின் ஆலோசனைகள் கேட்டு எடுக்கிறதும் ரொம்ப நல்லது. முன் கோபத்தை தவிர்த்து கொள்வதும் அவசியமாகிறது.